ஈரானுக்குள்ள மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் பாகிஸ்தான் என்ன சொன்னாங்கன்னா, ஈரானில் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணலை, ஈரானில் இருக்க மிலிட்ரி பேசஸில் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணலை, ஆனால் ஈரானுக்குள்ளேருந்து எங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்க பலூச் போராளிகள் குழு மேலே தான் நாங்கள் தாக்குதலை நடத்திருந்தோம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட், ஒரு மிகப்பெரிய போர் உருவாகிறதுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் இப்போ வெளியில் வந்திருக்கு. என்னன்னா, BLF Baloch liberation front இப்போ ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை அவங்களோட ஸ்போக்ஸ் பர்சன் மூலியமாக கொடுத்துருக்காங்க. எங்களோட நிலைகள் மேலே பாகிஸ்தான் எந்த ஒரு தாக்குதலுமே நடத்தலைன்னு சொல்லிட்டு. ஒருவேளை அப்படி பலூச் மேலே இவங்க தாக்குதல் நடத்தலைன்னா கண்டிப்பாக ஈரானோட பேசஸ் மேலேயும் ஈரானோட ஆர்மியோட பொசிஷன்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க மேலே இந்த அட்டாக் நடந்திருக்கணும். ஈரான் இப்போ மிகப்பெரிய அறிவிப்புக்கு தயாராகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களோட ஒரு பெரும் படையை இந்த பாகிஸ்தான் ஓட்டி எல்லையை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த 900 கிலோமீட்டர் எல்லை இந்த பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்குது. அதில் முக்கியமான இடத்துல எல்லாம் ஈரானோட அதிநவீன ஆயுதங்கள் குவிக்கப்பட்டுட்டு வருது. கிட்டத்தட்ட ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் விரைவில் வரலாம், வித்தின் டேஸ்க்குள்ளே வரலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஸ்டு சுச்சுவேஷனாக இது மாறிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் கட்டமாக இந்த தாக்குதலானது நேற்று பாகிஸ்தான்ல இருந்து இந்த ஈரான் மேலே பண்ணப்பட்டது. நள்ளிரவுக்கு அப்புறமா அதிகாலைக்கு முன்னாடி பண்ணப்படுதுன்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு தியரி சொல்லப்படுறது. ஒன்று, மிசைலை மட்டும் வச்சு அட்டாக் பண்ணிட்டாங்கன்றது. இன்னொன்று, ஏர் ரைடே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்களோட கராச்சி பேஸ்ல இருந்து JF-17 fighter ஜெட்ஸும் J-10Cஸும் இந்த பாகிஸ்தானுக்கு உள்ள இருந்து ஸ்டாண்ட் ஆஃப் டெலிவரி வெப்பன்னு சொல்லுவாங்க, ப்ரெசிஷன் கைடட் அம்யூனிஷன்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி துல்லியத்தன்மைக்கான தாக்குதலை இவங்க இந்த பக்கத்தோட எல்லையில இருந்தே அவங்க மேலே பயன்படுத்திட்டாங்க. ஈரானோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணாம பாகிஸ்தான், அதாவது இவங்களோட விமானங்கள் போயிட்டு ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணாம இங்கிருந்தே தாக்குதலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு முதல் கட்ட கிளைம் சொல்லுது. ரெண்டாவது கட்டமாக என்னதுன்னா, ஈரான்ல இருந்து வர நிறைய சோர்சஸ் போட்டோ எவிடன்ஸோட நிறைய பாகிஸ்தானோட ஆயுதங்கள் வார்ஹெட்டே இல்லாமல் வெறும் ஒரு டம்மியாக ஒரு மிசைல் அனுப்புவோம்ல, ஒரு டம்மி மிசைலை உள்ள அனுப்பி இந்த ஈரானுக்கு எதிராக இவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க. சில அம்யூனிஷன்ஸ் அங்கே போய் வெடிச்சிருந்தாலும் நிறைய கிட்டத்தட்ட 14க்கும் அதிகமான மிசைல்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சோர்சஸ்ல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த 14ல கிட்டத்தட்ட 6ல இருந்து 7க்கும் அதிகமான வெப்பன்ஸ் வெறும் வார்ஹெட்டே இல்லாமல் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது ரெண்டு தரப்புல இருந்து வர இன்ஃபர்மேஷன். இப்போ இது ரெண்டுமே எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு கேட்டீங்கன்னா, ஈரான்ல இருந்து இந்த டம்மி வார்ஹெட்டுக்கான போட்டோ எவிடன்ஸ் எல்லாராலுமே ஷேர் செய்யப்படுது. இது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். ஆனால் இவங்க JF-17 use பண்ணாங்களா இல்லை J-10C விமானங்களை யூஸ் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு இன்னும் பாகிஸ்தான் கிட்ட இருந்து எந்த ஒரு அபிஷியலான நியூஸும் வரல இவங்களோட விமானப்படையை பயன்படுத்தினதை பத்தி. இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறதே, ஈரான் பண்ணது ஜஸ்ட் ஒரு மிசைல் அட்டாக் மட்டும் தான். அவங்க பிரெசிஷன் ஸ்ட்ரைக் நடத்தியிருந்தாலும் அவங்க இவங்களோட ஏர் ஸ்பேஸுக்கு எதிராக எந்த ஒரு விமானத்தையும் பயன்படுத்திருந்தா இது வரைக்கும் எந்த ஒரு கிரெடிபிள் சோர்ஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வரல. ஆனா பாகிஸ்தான் பண்ணது திட்டமிடப்பட்டு வேணும்னே ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. நார்மலாக பண்ற அட்டாக்ன்றது வேற, இது ஒரு பக்கம் ஈரான் பண்ணுது. இந்த பக்கம் இப்போ பாகிஸ்தான் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை யூஸ் பண்ணி அதுலேயும் இந்த டம்மி மிசைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்பவே இந்த இடத்துல ஒரு பெரிய எஸ்கலேஷனாக பார்க்கப்படுது. இதுல இப்போ இந்த டம்மி மிசைலை யூஸ் பண்ணிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே பாகிஸ்தான் கிட்ட வெப்பன்ஸ் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த ஒரு அட்டாக்கு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருக்க மற்ற மிசைல்ஸ் எதை வேணா கொண்டு வந்து யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா இவங்க நல்லா பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்டர் ஒட்டி கண்டிப்பாக நிலைநிறுத்தப்பட்டு வச்சிருக்கோம். ஸோ அதுக்கு எதிராக நம்மளோட மிசைல்ஸை ஃபயர் பண்ணுறப்போ அதுலேருந்து வர இன்டர்செப்டார்ஸ் நம்மளோட ஒரிஜினல் மிசைல்ஸை அடிச்சிருச்சுன்னா நம்மளால உள்ள எந்த ஒரு இழப்பையும் ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து டம்மியாக டீகாய்ஸ் மாதிரி இதை அனுப்பியிருக்காங்க. அப்படி அனுப்பப்பட்ட அந்த மிசைல்ஸ் ஆனது இங்கேருந்து வர ஏர் டிஃபென்ஸ் மிசைலை கோஆர்டினேட் பண்ண விடாம எதிரியோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை மொத்தமாக குழப்பி இந்த ஒரிஜினல் மிசைல் போட்டு அங்கே தாக்குதல் நடத்த வச்சுட்டு இந்த மிசைல்ஸ் ஆனது அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலியமா சுட்டு வீழ்த்தப்படணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மிசைல்ஸை உள்ள அனுப்பியிருக்கலாம். கிட்டத்தட்ட ரஷ்யா உக்ரைனில் பண்ணாங்கல்ல, உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சேச்சுரேட் பண்ணுறதுக்காக அதே டாக்டிக்ஸை இந்த பாகிஸ்தான் மேபி இங்கே பயன்படுத்தியிருக்கலாம். ஸோ இது நல்லா well planned and well coordinated அட்டாக்காக ஈரான் மேலே இந்த பாகிஸ்தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இது ஏன் பெரிய எஸ்கலேஷனாக பார்க்கப்படுதுன்னா, ஈரான் பண்ணது ஜஸ்ட் ஒரு அட்டாக் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக்கை இப்போ பாகிஸ்தான் பண்ணியிருக்கிறதுக்கு ஈரான் இதே மாதிரி தான் ஒரு ரிட்டாலியேஷனை, ஏன் இதை விட ஒரு மிகப்பெரிய ரிட்டாலியேஷனை பாகிஸ்தான் மேலே கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதுக்கு இப்போ நிறைய விதமான ஆயத்தமான நடவடிக்கைகளை ஈரான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 900 கிலோமீட்டருக்கும் அதிகமான இருக்க இந்த பார்டரை ஒட்டி அவங்களோட முக்கியமான ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ் இப்போ இருந்துட்டு இருக்கு. அவங்களோட ஆர்ட்லரி யூனிட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானோட அதிநவீன ஃபட்டா வகை ஏவுகணையெல்லாம் இந்த பாகிஸ்தான் பார்டரை ஒட்டி இப்போ நிலைநிறுத்தப்படுறதா நிறைய விசில் ப்ளோவர்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இப்படி ஒரு போர் வந்துருச்சுன்னு வைங்க, இது உலகத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உலகமும் இந்த போரை வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லலாம். ஆல்ரெடி இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்போ ஒரு வார வேடிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா இந்தியாவோட எதிரி பாகிஸ்தான், அவங்களும் அந்த போரில் இருக்காங்க. இஸ்ரேலோட முக்கியமான எதிரி ஈரான். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கப்போ இந்த ரெண்டு நாடுகளும் உட்காந்து வேடிக்கை பார்க்க போகுதுன்னு சொல்லிட்டு உள்ள போன நம்ம ஜெய்சங்கர் ஏதோ ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு வந்திருக்காரு. அது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா அடுத்த நாள்ல இருந்து இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறப்போ இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல டெத் டோல் 7ன்னு சொல்லியிருந்தாங்க. 7 நபர்கள் வரைக்கும் இந்த அட்டாக்ல இறந்திருக்காங்க, 3 பெண்கள் 4 குழந்தைகள் சொல்லிட்டு. இப்போ இந்த டெத் டோல் 9க்கும் அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஃபாரினர்ஸும் சில பேர் இதில் இறந்திருக்காங்க. ஈரானோட நேஷனல்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபாரினர்ஸும் இதில் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஈரான் சார்பில் இருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அந்த ஃபாரினர்ஸ் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு இன்னமும் எதுவும் தெரியல. ஆனால் இந்த அட்டாக்ல ஈரானுக்கு மனித உயிரிழப்புகள் கொஞ்சம் கூடவே ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானுக்குள்ள அட்டாக் நடந்தப்போ ரொம்ப கம்மியான ஒரு 2 குழந்தைகள் வரைக்கும் இறந்தா சொல்லப்படுது. ஆனால் ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய சேதாரமானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ பாகிஸ்தான் இப்படி ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க, ஈரான் அதுக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்க ரெடி ஆயிட்டு இருக்காங்கல்ல. இப்போ இந்த BLF கொடுத்திருக்க இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக மாறி இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் சொன்னது என்னன்னா, எங்களோட அட்டாக் வந்து இந்த பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட் அவங்களோட கூடாரங்களையும் அவங்களோட முக்கியமான இடங்களை மையப்படுத்தி மட்டும்தான் நாங்கள் ஈரானுக்குள்ள அட்டாக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த BLF சொல்லியிருக்கிறது எங்களோட எந்த நிலைகள் மேலேயும் தாக்குதல் நடத்தலை, பாகிஸ்தான் இதில் பச்சையாக போய் சொல்கிறாங்க. பாகிஸ்தான் ஈரானுக்குள்ள தாக்குதல் நடத்திட்டு, அதாவது அவங்க நாட்டில் அவங்க மக்களுக்கு பதில் சொல்லணுன்றதுக்காக ஒரு தாக்குதலை இப்படி நடத்திட்டு எங்களை இந்த இடத்துல இழுத்து விட்டுட்டு இருக்காங்க, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அப்போ ஈரானோட நிலைகள் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம். ஈரானுக்குள்ளே நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமாகவும் இப்போ மாறிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டா ஒரு பக்கம் ஹமாஸ்க்கும் யூஎஸ்க்கு அகேன்ஸ்டா ஹவுதிஸ்க்கும் இவங்க நிறைய சப்ளைஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு, நிறைய ஆயுதங்கள் இவங்க கிட்ட போக வேண்டியது இருக்கு. ஒருவேளை இந்த பாகிஸ்தான் விசஸ் ஈரான்ன்ற வார் மட்டும் வந்துருச்சுன்னா இது எல்லாமே தடைபடும். ஒரு பக்கம் இஸ்ரேல் போட்டு ஹமாஸ் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இன்னொரு பக்கம் ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக நேற்று கூட அமெரிக்கா அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதலை ஏமன்ல இருக்க ஹவுதிஸ் மேலே ரொம்ப தீவிரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரான் இந்த பக்கம் பிஸி ஆயிட்டா அவங்களோட அட்டாக்ஸ் இன்னமும் அதிகமாக ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்துக்கும் மேலே ஷியா விசஸ் சன்னின்ற ஒரு போராக கூட இது மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுமே இந்த ரெண்டு தரப்பு மக்கள் தனித்தனியாக மெஜாரிட்டியோடு இருக்க நாடுகள். ஸோ இந்த வார் ஒரு மதத்துக்குள்ளேயே நடக்கிற வாராகவும், அது மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்டில் இருந்த வாரை கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக ட்ராக் பண்ணி ஏஷியன் கான்டினென்ட்குள்ளே விட்ட மாதிரியும் மாறும். இப்போது இது நடந்துட்டு இருக்கிறது சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த பலூச் மாகாணம்ன்றது சைனாவுக்கு அந்த அளவுக்கு முக்கியம். கூடிய சீக்கிரத்தில் சைனா இதுக்குள்ளே இன்டர்ஃபியர் ஆகி இந்த வார, அதாவது ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கூட இந்த வாரம் முடிச்சு வைக்கலாம். ஒருவேளை இது எஸ்கலேட் ஆயிடுச்சுன்னா சைனா கூட உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு ஈரான் ஒரு மிகப்பெரிய ரிட்டாலியேஷன் அட்டாக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. வித்தின் ஹார்ஸ் இல்லை வித்தின் டேஸ்க்குள்ள அவங்களோட பதில் தாக்குதல் இதுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ட்ரூப் மூமெண்ட்ஸ் இப்போ எல்லா இடத்துலையும் அலர்ட் செய்யப்பட்டிருக்கு. ஈரான் நினச்சாங்கன்னா பாகிஸ்தானை கண்டிப்பாக அடிக்க முடியும். ஆனால் பாகிஸ்தான் கிட்ட இருக்க ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது. ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இப்போதைக்கு அஃபிஷியலாக இல்லை, அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்களே தவிர ஈரான் கிட்ட அஃபிஷியலாக நியூக்ளியர் வெப்பன்ஸ்ன்றது கிடையாது. அது ஒன்றுத்த காரணமாக வச்சு வேணா இந்த போரானது தவிர்க்கப்படலாம். ஒருவேளை இந்த போரானது வந்துருச்சுன்னா பாகிஸ்தானுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரஷ்யா வருமா? கிடையாது. அமெரிக்கா டைரெக்டாக வந்துருமா? கிடையவே கிடையாது. சரி, சைனாவாவது உள்ளே வந்துருமா? அதுவுமே கிடையாது. இந்த எல்லா நாடுகளுமே பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு உதவிகள் எதையுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரஷ்யா உள்ளே வரணும்னா ஆல்ரெடி ரஷ்யாவுக்கு எதிரான வேலையாக உக்ரைனுக்கு இவங்க ஷெல்ஸையும் ஆர்ட்லரி யூனிட்ஸையும் கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக ரஷ்யா வராது. இன்னொன்று சைனா, அவங்க அந்த ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட் பண்ணதுனால மட்டும், சிபெக்கில் இன்வெஸ்ட் பண்ணதுனால மட்டும் இந்த போருக்குள்ளே வந்து இவங்களுக்கு சமாதானம் பேச வருவாங்களே தவிர டைரெக்டாக ஈரானுக்கு அகேன்ஸ்டாக சப்போர்ட் பண்ணிட மாட்டாங்க. அடுத்தது அமெரிக்கா. தாலிபான் விஷயத்திலேயே அமெரிக்காவை பாகிஸ்தான் நல்லா செஞ்சுட்டாங்க நம்ப வச்சு. இதனால அமெரிக்கா கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் வராது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மேலே இருக்க ஒரே இன்ட்ரெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவையும் சைனாவையும் கவுண்டர் பண்ணுறதுக்கு, அவங்கள சர்வைலன்ஸ்லேயே வச்சிருக்கிறதுக்கு பாகிஸ்தான் ஜஸ்ட்டு ஒரு பேஸ் மட்டும்தான். அவங்களோட ட்ரோன்ஸ் அங்கேருந்து போகணும், அவங்களோட விமானங்கள் அங்கே இருக்கணும். அது மூலயமா இந்த ரெண்டு நாடுகளையும் கண்காணிக்கணுன்றதான் பாகிஸ்தானுக்கு முக்கியமான வேலை. ஸோ மிடில் ஈஸ்டில் இருந்த டென்ஷன் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஏஷியன் காண்டினென்ட்க்கு வந்துருச்சு. இந்த வார் கண்டிப்பாக எஸ்கலேட் ஆகுன்றது நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல வந்த அப்டேட்ஸும் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த டென்ஷன் ஈரான் இப்போ பாகிஸ்தானுக்கு எந்த மாதிரி பதில் கொடுப்பாங்க, பாகிஸ்தானை ஈரானால் அடிக்க முடியுமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்தியா இந்த கேமை எப்படி பார்ப்பாங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.